இன்றைய சூழலில் நாடு பல்வேறுபட்ட நெருக்கடிகளை சந்தித்த வண்ணம் உள்ளது. அந்த நெருக்கடிகளில் இன்றைய ஆட்சியாளர்கள் எல்லை தாண்டிய அத்துமீறல்களை செய்து வருகிறார்கள். அதில் ஒன்றாக, அதாவது நாட்டின் முதலாளித்துவ சட்டங்களால் உருவாக்கப்பட்ட தேர்தலை கூட ரணில் மஹிந்த கூட்டு நடத்துவதற்கு தயாரில்லாத சூழலே நிலவி வருகின்றது. அதன் கட்டமாக ஜனாதிபதி தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் அதை நடத்தாமல் செய்வதற்குரிய முஸ்தீபுகளை ரணில் மிக சூட்சுமமாக பாராளுமன்றத்தின் அமைச்சரவையின் ஊடாக முன்னெடுத்து வருகிறார். இதனை முதலாவது நாங்கள் புதிய ஜன மார்க்சிஸ்ட் கட்சி எனும் அடிப்படையில் கண்டிக்கின்றோம். அது மட்டுமன்றி தேர்தல் ஆணைக்குழு தொடர்ச்சியாக சொல்லி வருகிறது, தேர்தல் நடத்துவதற்கான நிதி தங்களிடம் உண்டு, அதற்கான ஆளணி ஏனைய விடயங்களெல்லாம் ஒன்று என்று சொல்லி வரக்கூடிய சூழலில் கூட இவர்கள் இந்த குறைஞ்சபட்ச சட்ட மூலங்களை கூட நிராகரித்து வருகின்றார்கள். அது மட்டுமன்றி இந்த சட்ட மூலங்களை உருவாக்கியவரும் இவர்கள்தான். அதாவது 1978 ஜாப்பை உருவாக்கிய இவர்கள்தான். இந்த ஜாப்புக்கூடாக 21க்கு மேற்பட்ட சட்ட திருத்தங்களை கொண்டு வந்தது எதற்காக என்றால் தங்களுடைய நலன்களை பாதுகாக்கத்தான் இவர்கள் அந்த சட்ட மூலங்களை கொண்டு வந்தார்களே தவிர மக்களின் நன்மைக்காக இந்த சட்ட மூலங்களை இவர்கள் ஒருபோதும் கொண்டு வரவில்லை. ஆகவே இவர்கள் இன்னும் 5-6 வருடங்கள் ஆட்சி காலங்களை கேட்பதென்பது IMF-னுடைய, குறிப்பாக சர்வதேச நாணய நிதியத்தினுடைய நிபந்தனைகளை அமுல்படுத்தவும், இந்திய முதலீடுகளான அதானி அம்பானியினுடைய முதலீடுகளை நாட்டில் ஒப்பந்தங்களுக்கூடாக வலுப்படுத்துவதற்காகவே இவர்கள் இந்த ஒரு வருட காலத்தை நீடிப்பதற்காக முயன்று வருகிறார்கள். அதை நாங்கள் எக்காரணம் கொண்டும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்பதை கூறுவதுடன், இன்று நாட்டின் ஒப்பந்தங்கள் மூலம் துறைமுகங்கள், தோட்டங்கள், கடல் வளம் மற்றும் விமான நிலையங்கள் என்பவற்றை தாரை வார்ப்பதற்குரிய முயற்சிகள் மிக வேகமாக நடந்த வண்ணம் உள்ளன. ஆகவே இந்த அநீதிக்கு எதிராக மக்கள் போராட்ட முன்னணியானது மக்கள் மத்தியில் தீவிரமாக பிரச்சாரத்தை முன்னெடுப்பதுடன் அந்த இயக்கத்தை வலுப்படுத்துவதற்கு இந்த நாட்டினுடைய உழைக்கும் மக்களாக இருக்கக்கூடிய தமிழ், சிங்கள, முஸ்லிம், மலையக மக்கள் முன்வர வேண்டும் என்பதை கூறுவதுடன், இவர்கள் தொடர்ந்தும் இவ்வாறான செயல்களை செய்வார்களாக இருந்தால் 2022இல் மக்கள் காலிமுகத்திடல் மக்கள் போராட்டம் இவர்களை எந்த தூரத்துக்கு நிராகரித்தார்களோ அதை விட மோசமாக நிராகரிக்க வேண்டிய சூழலுக்கு இவர்கள் உள்ளாவார்கள் என்பதை இவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அது மட்டுமின்றி ரணில் ஒரு கோட் சூட் அணிந்த ஒரு கசாப்பு கடைக்காரர் போல் நடந்து கொள்வது மிக கண்டிக்கத்தக்கது என்பதை இவ்விடத்தில் நாங்கள் கூறிக்கொள்கிறோம். நன்றி.